ஆகையினால தூக்கம், ஆவிக்குரிய தூக்கம், வேதத்தை வாசிக்காதது தூக்கம், ஜெபிக்காதது தூக்கம். விழிச்சுதான் இருக்கிறீங்க, ஆனா அந்த நாள் முழு வேதத்தை வாசிக்கல, தூங்கிட்டீங்க. கர்த்தர் அதைத்தான் சொல்ற, நீ தூங்குகிறாய், ஜெபிக்கல, எல்லா காரியத்தையும் செய்யறீங்க, ஜெபிக்கல. கர்த்தர் அதைத்தான் சொல்ற, தூக்கம். அந்த தூக்கம் மரிச்சோர் இடத்துல உன்னை கொண்டு போகுது, உன்னை மரிக்க பண்ணி கொண்டு இருக்குது. ஆராதிக்கல, தேவனை தேடல, அது கர்த்தர் சொல்ற தூக்கம். ஏய், அதான் தூக்கம். கர்த்தர் சொல்றார், ஜெபிக்கல, வேதம் வாசிக்கல, தேவன வார்த்தையை கேட்கல, தூக்கம் என்று கர்த்தர் சொல்றார். அது என்ன செய்யும்? உன்னை மரித்தோரிடத்துக்கு கொண்டு போகுது. உங்களுக்கு தெரியல, அது கொஞ்சம் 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 உங்களை சாகடிக்குது. நீ செத்து போயிடுவாய். உள்ளான மனுஷன், ஆவிக்குரிய மனுஷன் வாழணும். அப்பதான் நீ பரலோகம் போக முடியும். அவனுக்கு வேண்டிய சாப்பாடை கொடு, தண்ணிய கொடு, வேண்டியதை கொடு, விசாரி. அம்மா வந்து விசாரிக்கா, சாப்பிடல, மூ மொட்டி இருக்குது, மெலிஞ்சிருக்கிறாய், தலை சுத்த போகுது, கேட்கிறாவே. நாங்க கேட்கிறோமே, உள்ளுக்கு யாராவது விசாரிச்சிருக்கிறீங்களா? பேசிருக்கிறியா? அப்படி நல்லா இருக்கிறாயா? நேற்று கொஞ்சம் பலவீனமா இருந்தது, சாப்பாடு போட்டீங்களா? ஆவியில பலவீனம், ஜெபிக்க முடியல, விசாரிச்சு வார்த்தை என்ற மன்னாவை கொடுத்து பலப்படுத்துவீங்களா? தூங்கிட்டீங்களே, அந்த தூக்கம் பொல்லாதது. அந்த தூக்கம் ஒரு நாள் உன்னை பாதாளத்துல கொண்டு போயிரும், மரிக்க பண்ணிரும். முன்னர் போல அவனை எழும்பினான், சத்துருவை துரத்த எழும்ப முடியல. ஏன் தூங்கிட்டான்? ஆத்துமா வாழணும் என்று கர்த்தர் விரும்புகிறார். தெபொராளை பார்த்து சொன்ன, ஆத்துமாவே, பலவான்களை நீ ஆத்துமாவே மிதித்தாய். உன் ஆத்துமா வாழ்ந்தா தான் மிதிக்க முடியும். ஆத்துமா பலமா இருந்தா தான் சத்துருவோட போராட முடியும். ஆத்துமா பலமா இருந்தா தான், உள்ளான மனுஷன் பலமா இருந்தா தான் உங்களால உற்சாகமா வர முடியும். மரிக்க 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 நாங்க தூரம் தூரமா போவோம். எஸ், அதான் உண்மை. விலையேறப்பட்ட ரத்தத்தினால நம்மை மீட்டு இருக்கிறார், நம்மை விடுவித்திருக்கிறார். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் ஆத்துமா கொழுப்பையும் நிணத்தையும் உண்டது போல என் ஆத்துமா திருப்தியா இருக்கிறது, கம்பீரிக்கிறது. கம்பீரிக்கணும். உங்களோட வெளிய எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, உள்ளுக்கு ரொம்ப முக்கியம். உள்ளான மனுஷன் அவன் செத்துட்டா வேலையே முடிஞ்சு, வேலை முடிஞ்சு.
இன்றைக்கு சாப்பாடு கொடுக்கல, எத்தனை நாள் நீங்க விசாரிக்காம சாப்பாடு கொடுக்க அவனை பட்டினி போட்டு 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 அவனை சாகுற அளவுக்கு கொண்டு போச்சீங்க. அவனுக்கு வேண்டாம். அவன் எப்படி வாழுவான் தெரியுமா? இந்த வார்த்தையினாலே அந்த ஆவியினாலே தான் அவன் வாழுவான். எஸ், உள்ளுக்க சாகடிச்சிட்டீங்கன்னா கஷ்டம், அவன் வாழணும். ஆகினால பிரியமானவர்களே, இந்த காலத்துல கர்த்தர் சொல்லுகிற காரியம், உன்னை பிரகாசிக்க பண்ணுவேன் அவர் சொல்லி இருக்கிறார். ஆகின மரித்தோரை விட்டு எழுந்திருங்கள், அப்பொழுது உங்களை அவர் பிரகாசிக்க பண்ணுவார்.